ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபாவினுடைய பிள்ளை, பாபாவினுடைய பிள்ளை, பாபாவினுடைய பிள்ளைகளோடு இணைந்து பேசுகிறான், நினைக்கிறான், பிரார்த்தனை செய்கிறான். இதுதான் உண்மை. இந்த பிள்ளை வேறு, சொல்லுகின்ற பிள்ளை வேறு, பிரார்த்தனை செய்கின்ற பிள்ளை வேறு, கேட்கின்ற பிள்ளைகள் வேறு என்பது இல்லவே இல்லை. எல்லா பிள்ளைகளும் ஒரே பிள்ளைகள், எல்லா மக்களும் ஒரே மக்கள், எல்லா உலகமும் எல்லா நாடுகளும் எல்லா ஊர்களும் எல்லா குடில்களும் ஒரே குடில்கள். எல்லாருடைய எண்ணமும் ஒரே எண்ணம். எல்லோரும் உயரத்தான் நினைக்கிறார்கள். எல்லோரும் நல்ல விதமாக உயர வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். இங்கிருக்கிற பிள்ளைகள் யாரும் சரியில்லாத வழியிலே உயர வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. சந்தர்ப்பங்கள் வராத பொழுது துடிக்கிறார்கள். அவ்வளவே, அவ்வளவே. ஆனால் அவர்களை அவர்களே கீழானவர்கள் என்று எண்ணிக்கொண்டு கீழானவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. எல்லோரும் நல்லவர்கள், சுத்த ஆத்மாக்கள் என்று தங்களை தாங்களே நினைத்து கொள்ள மறந்து விட்டார்கள். நான் பரிபூர்ணமானவன், நான் இறைவனுடைய ஒரு பிரதிநிதி, நான் இறை துகள், அண்டத்தில் இருக்கிற ஒரு பிண்டம். இந்த பிண்டத்தில்தான் மிகப்பெரிய அண்டமே இருக்கிறது என்பதை மறந்து போனவர்கள். ஆக தன்னை யாரென்று தெரியாமல் இருக்கிற ஆத்மாக்கள். இந்த ஆத்மா, இந்த தேகம் மறைந்து போனாலும் இந்த ஆத்மாவானது, இந்த ஒளியானது ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். இது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து போனார்கள்.
மறந்து போனார்கள், தெளிவில்லாமல் இருக்கிறார்கள். இந்த தெளிவு அவர்களுக்கு இருந்து விட்டால் அதன் பிறகு எது தவறு எது சரி என்பதை அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். குழந்தைகள் சிறு தவற்றை செய்துவிட்டு தன்னுடைய பெற்றோர்களுக்காக ஒளிந்து கொள்வது போல, பயந்து பயந்து வாழ்வது போல இந்த பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தவறு என்பது அடுத்தவர்களை தண்டிப்பதும் அவர்களை வருத்தப்படச் செய்வதும் மட்டும்தான் என்பதை அறியாமல் ஏதோ ஏதோ எண்ணிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே எதுவுமே கிடைக்கவில்லை, தான் கீழ்த்தரமாக வாழ்கிறோம் என்பதை மட்டுமே எண்ணிக்கொண்டு நான் கீழ்த்தரமானவன், நான் கீழானவன், நான் உயர்ந்தவன் அல்ல, தான் தாழ்த்தப்பட்டிருக்கிறோம், தான் நல்ல ஒரு ஆத்மா இல்லை என்பதை, தான் ஒரு நல்ல ஆத்மா இல்லை என்பதை அவர்களே முடிவு செய்து கொண்டு வாழ்வதற்கு யார் பொறுப்பு? அதற்கான பொறுப்பு யாரிடத்தில் இருக்கிறது? இறைவனிடத்திலா இருக்கிறது? இல்லவே இல்லை. எல்லா பொறுப்பும் நம்மிடத்தில் தான் இருக்கிறது. நம்மை சரி செய்து கொள்வதற்கு பொறுப்பு நாம் மட்டுமே என்பதை உணராமல் இருக்கிற பிள்ளைகள் இந்த பிள்ளைகள். இறைவா, இது நாள் வரை எங்களை எப்படியெல்லாமோ எண்ண வைத்து செயல்பட வைத்து எங்களுடைய பாதைகள் நீண்ட பாதைகளாக நெடும் பாதைகளாக இருந்தாலும் கூட எங்கள் வாழ்நாளிலே இதுவரை உங்களை எண்ணாமல் இருந்து விட்டோம். எல்லா தெய்வங்களுடைய எல்லா மதங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற எங்களுடைய சாயப்பா, நீங்கள்தான் எங்களுக்கு தாயப்பா. தாயும் தகப்பனும் இல்லாமல் போனாலும் கூட எங்களுக்கு கூடவே இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிற வழி துணை சாயப்பா, நீங்கள்தான் எங்களுக்கு துணை. எங்களுக்கு உங்களைப் போல யாரும் இல்லை இணை.
ஆகவே உங்களோடு எங்களை இணை. எனவே எங்களுக்கு ஒவ்வொரு நாளையும் கொடுத்து கொண்டிருக்கிற சாயப்பா உங்களுக்கு நன்றி, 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 கோடான கோட நன்றி, கோடான கோடி நன்றி. எங்களுடைய எண்ணங்களிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய நியாய திராசு நீங்கள்தான். நீங்கள்தான் எங்களை எடை போடுகிறவர்கள். எங்கள் எடை என்னவென்று எங்களுக்கு காண்பிக்கிறீர்கள். எங்களுடைய எடைகளை என்ன என்று, எவ்வளவு எடை என்பதை நீங்களே தீர்மானிக்கிறீர்கள். எங்களுடைய பாதைகளை செப்பனிடுகிறீர்கள். எங்களுடைய இந்த தேகம் என்கின்ற வண்டியை நல்ல விதமாக செலுத்த, இயக்க பாதைகளை அமைத்துக் கொடுக்கிறீர்கள். சாயப்பா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி. மீண்டும் ஒரு நாளிலே, மீண்டும் ஒரு நல்ல நாளிலே, மீண்டும் ஒரு வெற்றி நாளிலே, மீண்டும் ஒரு ஆரோக்கியமான நாளிலே உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தருவதற்கு முன்னமாகவே உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, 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 நன்றி. ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.